மூல பதியடியோ மூவிரண்டு வீடதிலே, மூல பதியடியோ மூவிரண்டு வீடதிலே, கோல பதியடியோ குதர் குதர்க்கம் தெருநடுவே, சால பதிதனிலே தணலாய் வளர்ந்த கம்பம், மேலை பதிதனிலே என் கண்ணம்மா விளையாட்டை பாரேனேன்றார். இப்ப அகஸ்தியர் சொன்னார்ல, அதேதான் அதேதான் இதுவும் வித்தியாசமா இவருடைய பாணியில இவர் சொல்றாரு.
ஆமாம். ஆனா வித்தியாசமா சொல்லி.
மூலப்பதின்னா ரெண்டு பதி இருக்குது ஒரு மனுஷனுக்கு. ஒரு பதி இது, ஒரு பதி மூலாதாரம்.
ம்.
இது மூலப்பதி. மூலப்பதியில என்ன ஆகுதுன்னா நெருப்பு மாதிரி எரிஞ்சின்னு விந்து.
ம்.
அந்த விந்து ஆகப்பட்டது நெருப்பு மாதிரி எது எரியலன்னு சொன்னா மனிதன் மரணத்துக்கு போயிடுவான்.
ம்.
இப்போ டாக்டர் கிட்ட போனீங்கன்னா மூணு நாடி பிடிச்சி பார்ப்பார் கையில.
ஆமா.
இப்போ பெருவாரி கரெக்டா நாடி பார்க்குற டாக்டர் இல்லை.
இப்போ கை பிடிச்சி பார்க்க ஆளுங்களே இல்லை.
போன உடனே உன்னையே கேட்டு அவரே மாத்திரை எழுதுறாரு.
அப்படிதான் செய்யறாங்க இப்போ.
முன்ன வந்து இந்த மூணு நாடி வைத்தியனா இருந்தாலும் டாக்டரா இருந்தாலும் பார்ப்பாங்க. அந்த மூணு நாடி என்ன நாடி?
பித்தம், ஸ்லேத்துமோ, பித்தம், ஸ்லேத்துமும், இது சீதம்,
ஆ ஆ ஆ
இல்லை, கை நாடின்னு பார்ப்பாங்க, கண்ணில் நாடி பார்ப்பாங்க.
இன்னொன்று அதான் கை நாடி. இல்லை, அது இல்லை, இதை மூணு
இதாம்மா கை நாடி என்ன நாடி? வாதம், பித்தம், சிலோஸ்தமம்.
வாதம், பித்தம், ஆ அதான் விட்டேன்.
வாதம்னா காற்று, பித்தம்னா நெருப்பு, சுலோஸ்தம்னா நீர்.
ம் ம்.
இது மூணும் ஒரு லெவல்ல இருக்குதா?
ம்.
ஒரு லெவல்ல இருந்தால் இவனுக்கு ஒரு நோய் இல்லை. இதில் பித்தம் வாதம் அதிக கம்மியாகி போய் சுலோஸ்தமம் ஜாஸ்தி ஆகி போயிருந்தா இவனுக்கு கோல்ட் ஆகி போச்சு.
மிகினும் குறையினும் பிரச்சனை தான்.
இவனுக்கு பிரச்சனை வாழ்நாளே பிரச்சனை சாமி. வாழ்க்கையே ஒரு பிரச்சனை.
ம்.
பொண்டாட்டி கிட்ட பிரச்சனை, கடங்காரங்கிட்ட பிரச்சனை, வேலை மேல பிரச்சனை, பிள்ளைங்க கிட்ட பிரச்சனை, பொண்ணு கிட்ட பிரச்சனை, மருமகங்கிட்ட பிரச்சனை. வாழ்க்கையே பிரச்சனை இதுதானே வாழ்ந்துன்னுக்குறோம். ஆனா வெளியே வரும்போது அப்படியே மேய்ச கிசலாம் முறிக்கன்னு என்ன மாதிரி எந்த கிளியராகிறான் அப்படின்னு வெளியே வர்றோம். சும்மா ஒப்புக்கு. உள்ள பார்த்தா புல்லா அமாவாசை போன தேன்கூடு மாதிரி இருக்கிறோம்.
அதனாலதான் வெளியே வர பயப்படுறோம்.
ஆ அதான் கண்ணாடி. அப்போ அந்த மாதிரி இவர் சொல்றாரு, அந்த மூலம்ன்றது அவ்வளோ நெருப்பான். மூல பதியடியோ மூவிரண்டு வீடதில்லை. மூவிரண்டு வீடு, மூலாதாரம், சுதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஜ்ஞை. எத்தனை ஆச்சு? ஆறு. ஒரு மூணு ரெண்டு எத்தனை ஆச்சு?
ஆறு.
ஆறு. அதுதான் சொல்றாரு, ஆறு வீடு இருக்குதுல அந்த முதுகு எலும்புல அப்படின்னு சொல்றாரு. அதனால சொல்றாரு, மூல பதியடியோ மூவிரண்டு வீடதிலே கோல பதியடியோ குதர்க்கம் திருநடு. குரு குதர்க்கம் திருநடுவேன்னா அந்த ஆறு இது தன்னா ஆறாவது ஸ்தா வீடு வந்து குறுக்கும் நெடுக்கும் கது வழிடாதுக்குன்ட்டான். அதனால சொல்றான், குதர்க்கம் தெருநடுவே சால பதிதனிலே க தணலாய் வளர்ந்த கம்பம் மேலை பதிதனிலே என் கண்ணம்மா விளையாட்டை பாரு. கடவுளை எங்கடா பார்க்கணும்னா இங்க பார்க்கணும். கண்ணால கடவுளை எவனாலையும் பார்க்க முடியாது, பார்த்தா கண்ணு போகும். ஏமாத்தின்னு ஒன்னா இருக்கலாம்.
ஆனா பாண்டியனுக்கு அந்த நோவு வரும்போது இவர் அப்பர் வந்து அவங்க அவங்ககிட்ட அந்த பாண்டியன்கிட்ட இருக்கிற சிவனையே சொல்லி நீ அதை கரெக்ட் பண்ணு எல்லாத்தையுங்கிற மாதிரி ஆர்டர் கொடுத்துட்டு வந்தாரு.
ஏ
அது எப்படி?
மக்கான் சாமி, அவங்க இப்போ மனிதன் ஒரு வத்தி குச்சி வச்சோம்னா ஒரு விரலினுடைய நிழல் ஒரு பக்கம் விழுது.
ம். ஆமா.
அஞ்சரை அடி மனுஷன் நடந்தா நிழல் இல்லாத நடக்கல இல்ல. அஞ்சே முக்கால் அடி வள்ளலார் நடந்தார்னா நிழல் கிடையாது.
இல்ல விடல, அவர் ஒளி உருவமாயிட்டு இருக்காரு.
ஏன் விழல? நெருப்பா மாறிட்டார் அவரு.
ஆ ஆ
அப்பரு திருநாவுக்கரசரும் அப்படிதான், ஞான சம்பந்தரும் அப்படித்தான்.
ஆ.
வெறும் திபி அவர் சொல்றாரு, இந்த விபூதியினுடைய சக்தி வேற எதுக்குமே இல்லடான்றார். அதனால பத்து பாடலே இருந்தார் விபூதி பதிகம்னுட்டு.
ம். ஆமா.
அவங்களுக்கு தன்னை மீறிய ஒரு சக்தி அவங்க கையில இருந்தது. ஆனா அவங்களுக்கு இருந்தது நமக்கு இருக்குதுன்னு சொல்லக்கூடாது, அது ஏமாத்துற வேலையாயிடும் இல்லையா?
ம்.
அப்போ இந்த இறைவனை பார்க்கணும்னா எங்கடா பார்க்கணும்னா புருவ மத்தியில பார்க்கணும்டான்றார். இப்படி பார்க்கலன்னா நீ என்ன ஆவேன்றாரு. எஞ்சான் உடம்படியோ ஏழு ரெண்டு வாயலடி பஞ்சாக்கரர் ஐவரும் பட்டணமும் தான் இரண்டு அஞ்சாம பேசுகின்றாய் அக்னிக்குள் தான் பாய்ந்து நெஞ்சார நில்லாமல் என் கண்ணம்மா நிலை கடந்து வாடுறன்றார்.
ம்.
இதை பிடிக்க முடியலம்மா என்னால், ரொம்ப கஷ்டப்படுறேன் நான். நீயாவது ஏதாவது ஒரு இறக்கப்பட்டு எனக்கு பிடிக்கிறதுக்கு வழி சொல்லுமா, இல்லைன்னா நான் வீணா போயிடுவேனம்மா, நான் வீணா போறதுக்கம்மா பிறந்தேன் அப்படின்றார். அப்போ உடனே சொல் அந்தம்மா சொல்றாங்க, அடப்பாவி இது ஒன்றும் கஷ்டம் இல்லைடா, நான் சொல்ற மாதிரி நீ செய்தீன்னா உனக்கு துன்பம் கிடையாது. அதனால் சொல்றாரு, முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையில் மேல் நிறுத்தி அத்தையை அடக்கு நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேன்னார்.
ம்.
சாமி கும்பிட்றது எப்படா கொண்டு இந்த மாதிரி கூட்டம் கூட்டி சாமி கும்பிட முடியாதா? சாமியே தெரியாது, கும்மாளமாக தான் இருக்கும் உண்டு.
ம்.
அப்ப எப்படிம்மா சாமி கும்பிட?
தனி.
தனி ரூமுக்கு போயிடுறா, உன் மூச்சை அடைக்கிற. அத்தை அடக்குன்னா மாமியார்கிட்ட போறான், முட்டுக்கட்டை எடுத்துக்கணும், இருக்கிற சொத்தெல்லாம் என் மேலே ஏது அப்படின்னு போறான். அத்தை அடக்கு, அத்தைன்னா மூச்சை அடக்கு. அதை அடக்கிட்டு பாடுற அந்த புரு மையத்துல அம்பாள் வந்து நடனம் ஆடுவாடான்றான்.
அப்போ தெய்வத்தை எப்படி வழிபடணும்னு நமக்கு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. ஆனா நம்ம பகுத்து தெய்வ வழிபாடு நடத்துறமே தவிர உண்மையான தெய்வ வழிபாட்டுல போறது இல்லை. ஏன்னா உண்மையான தெய்வ வழிபாடு கடினமான கஷ்டம். பகுத்து தெய்வ வழிபாடு சுகம், சந்தோஷம், கூட்டு பிரார்த்தனை அது. ஆனா தெய்வ வழிபாடு இல்லை, அது மத வழிபாடா மாறிடும்.
நீங்க பிடிக்கணுன்றீங்க, அது நிலையா நிக்க மாட்டேங்கல.
நிக்காத. அவ்வளவு சீக்கிரம் நின்று போச்சுன்னா உலகத்துல இருக்கிறவங்களாம் பிடிச்சிடுவாங்க. சிரமப்படணும், அழுவணும், கத்தணும், கதறணும். அதுகிட்ட நீ நான் யாரு, நான் எதுக்காக பிறந்தேன், ஏன் பிறக்கணும் நான்? சரி பிறந்துட்டேன், சாகணுமா நானு? எப்படி நான் இதெல்லாம் விட்டுட்டு சாவேன்? அப்ப நான் யார் தான், எதுக்காக தான் வந்தேன், எனக்கு பதில் தெரியணும். அதுதான் இந்த பாடம். இந்த பாடத்தை கரெக்டா பண்ணீங்கன்னா அதுக்கு விடை கிடைக்கும். சொல்லுங்க சாமி, என்ன பாச்சு டீ வருதா இல்லையாப்பா? நம்ம ஆளு சொல்றான், ஏங்க வயிறு அப்படியே ஊதுதுங்க, திக்கு திக்கு திக்குன்னு எரியுதுங்க இந்த பாடம் பண்ணா அப்படின்றான். இது எரியறதுக்கு தானே நான் பாடமே கொடுத்துக்கிறேன் உனக்கு.
ஆமா,
சொல்லு. இல்லைன்னா நீ இருக்கிற மாதிரி எதுக்கு பாடம் வாங்க, இருக்கிற மாதிரி வீட்லயே படுத்து நல்லா தூங்கி இருக்கலாமே. திக்கு திக்குன்னு எரியணும், உடம்பெல்லாம் புண்ணு வரணும், கண்ணில் வாயெல்லாம் வெந்து போகணும், கண்ணுல தண்ணி ஊற்றணும். அதான் இந்த பாடம். ஆனா இது நிலைச்சு நிக்கணும், மாறிடக்கூடாது. மாறி போச்சுன்னா நான் திருப்பி பழையப்படி வந்துடுவேன். அத சொல்றான் அந்த ஆளு, எப்படி சொல்றான் பாரு. கொல்லான் உலை போல் கொதிக்குதடி என் வயிறு, நில்லென்று சொன்னால் நிலை நிறுத்த கூடுதில்லை, நில்லென்று சொன்னால் நிலை நிறுத்த கூடினால் கொல்லென்று வந்த யமன் குடிபோவானே. இந்த எரிச்சலுக்குதே நெருப்பு, இது அப்பப்ப ஆறி போகுது. கொல்லான் ஓலை மாதிரி தான் நான் கொளுத்துறேன், ஆனா அது ஆறி போகுதுப்பா.
துருத்தி ஊதிக்கிட்டே இருக்கணும்.
ஆறி போறதால யமன் என்னை தேடி வர்றானே. ஆனா அது ஆறாம நான் எரிஞ்சிக்கினே நான் யமன் என்னை பார்த்தோன்னு ஒரே ஓட்டம் ஓடிட்டு வானேன்றான்.
அப்ப துருத்தி ஊதிக்கிட்டே இருக்கணும்.
ஊதிக்கினே இருக்கணும், எப்பவும் போட்டு கொளுத்து.
ம்.
தீயில மட்டும்தான் நீ செய்த புண்ணியமும் பாவமும் அழிஞ்சு போயிடும்.
ம்.
நீ சுத்த பிறவி ஆயிடுவ. சுத்த பிறவியானா சுத்த பொருள்ல சேர்ந்துடுவ.
சரி.
இந்த பூமியில உனக்கு ஜனனம் கிடையாது. ஜனனம் இல்லைன்னா மரணம் கிடையாது. இதான் சாமி ஞானம். இப்படி இருக்குது. ஆனா கடினம், ரொம்ப கஷ்டம் இந்த பாதை. இது மற்ற ஆசிரமங்க மாதிரி உட்காரு, உள்ள போ, மேல போ.
நீங்க நீங்க படிச்சதுலயே ஒவ்வொரு வார்த்தைகளை வாசித்து நிறுத்தி நிறுத்தி கொண்டு வந்தா வேற வேற அர்த்தங்களா வருது ஒவ்வொரு விஷயங்களும்.
என்ன பண்ற சாமி, என்ன பண்றது?
அது தனித்தனியா பார்க்கணும்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ரொம்ப கஷ்டம்தான் சாமி, என்ன பண்றது சாமி சொல்றான். உனக்கு உயிர் மனித மனிதன், உனக்கு உயிர் எங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமாடா? நீ நீ தானே உயிர், உயிர் தானே நீ. அப்ப உன் உயிர் எங்க இருக்குதுன்னு நீ தெரிஞ்சுக்கினியா? தெரியுமா உனக்கு எப்போது? இல்ல அப்ப உன்னை பெத்த அம்மா சொல்லி கொடுத்தால? இல்ல உன்னை உருவாக்கின தந்தை சொல்லி கொடுத்தானா? இல்ல உன்னை கத்துக் கொடுத்த ஆசிரியர் சொல்லி கொடுத்தானா? யாராவது சொல்லி கொடுத்தானா உன் உயிர் எங்க இருக்குதுன்னு?
இது நீங்க சொன்ன உடனே தான் எனக்கு ஒண்ணு வருது, ஒருத்தன் இறந்துட்டாங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஒவ்வொரு மனித வாழ்விலையும் கஷ்டம் இருக்குது.
ஆமாய்யா.
ஆனா எந்த கஷ்டம் இருந்தாலும் எவ்வளவு சுகத்துல இருந்தாலும் இறைவன்ற ஒரு நினைவோட மனித பிறவி வாழணும்.
எவ்வளோ கஷ்டம் உங்க.
அதுக்கு தான் மனித பிறவி வந்தது.
ஆ.
எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிகள் உலகத்துல வாழுது.
ம்.
ஆனா வாழ்ந்தாலும் கூட அதுல மற்ற ஜீவராசிகளுக்கு இறைவன் ஒருத்தங்கிறான், படைச்சவன் ஒருத்தங்கிறான், படைக்கும் நம்மளை கொல்றவன் ஒருத்தன் இருக்கிறான்னு தெரியாது.
ஆமாய்யா.
ஆனா மனிதனுக்கு மட்டும்தான் இது எல்லாமே தெரியும்.
ம்.
இந்த மனிதனுக்கு இது தெரியறதால் தான் அம்மா அப்பா கணவன் மனைவி பிள்ளைங்கன்னு கூட்டு குடும்பமா வாழ முடியுது. எந்த மிருகமாவது கூட்டு குடும்பமா வாழதான் என் பேரன் பேத்தின்னு வச்சுக்கின்னு.
ஆ. ம். இப்போ
அதனாலதான் அதுக்கெல்லாம் ஜீவராசின்னு பேர் வச்சிருக்கிறோம்.
ம்.
அதுக்குதான் உயிர் இருக்குது, நமக்கு தான் உயிர் இருக்குது.
ஆமாம்.
ஆனா நம்மளை ஜீவன் சொல்லிக்கலாம், அந்த ஜீவன் சொல்றோம். நம்மளை விட ப பல மடங்கு உயர்ந்த யானையை கூட ஜீவன் தான் சொல்றோம்.
ம்.
ஒன்னுத்துக்குமே உதவாத எறும்பை கூட ஜீவன் தான் சொல்றோம்.
ம்.
ஆனா நம்மளை மட்டும் மனுஷன் சொல்றோம்.
ம்.
மனுஷன் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அதுக்கெல்லாம் உயிர் இருக்குது, நமக்கு மனசு இருக்குது, உயிரும் இருக்குது, மனசும் இருக்குது.
ம்.
அதனால நமக்கு வந்து மனுஷன்ற பேர் வந்தது.
ம்.
உலகத்துல உள்ள அத்தனை ஜீவராசிகளும் குனிஞ்சு தான் நடக்கும், நிமிர்ந்து எதுவும் நடக்காது.
ஆமாய்யா.
மனுஷன் மட்டும்தான் நிமிர்ந்து நடப்பான்.
ம்.
ஏன் மனுஷன் மட்டும் நிமிர்ந்து நடக்கும்? மற்ற ஜீவராசி மாதிரி இவனும் குனிஞ்சுக்கினே போனான் குரங்கு மாதிரி மந்தி மாதிரி.
ஆமாம்.
அதனால வந்து ஏன் இது வச்சுக்கிறான்னா, இறைவனுடைய ஏக்கமே நம்ம கிட்ட இருந்து தான் வெளியே வருது.
ம். ம்.
இது மனிதனால் அறிய முடியாம வாழறான்.
ம்.
அந்த ஜீவராசிகளுக்கு இறைவனுடைய சாயல் இருக்குது. இறைவன் இல்லை, மனிதங்கிட்ட இறைவனே இருக்கிறான்.
ம்.
அந்த இறைவனே இருக்கிறதால இவன் எதுக்குமே தலை வணங்காம நிமிர்ந்து நிற்கிறான்.
ம்.
அதெல்லாம் தலை வணங்கி நிற்கிது.
ம்.
ஆனா இதை மனிதன் உணர்றதே கிடையாது.
ம்.
இவனுக்கு ஆசை, பணம், சொத்து, சுகம், சொந்தம், பந்தம், பாசம், அடிமை வாழ்க்கையை வாழ்ந்துன்னுக்கிறான்.
ம். ம். ம்.
தொழிலுக்கு போனா அங்க அடிமையாயிடுறான், பணத்தாண்ட போனா அங்க அடிமையாயிடுறான், பாசம்னு பிள்ளைங்களாண்ட போனா அடிமையாயிடுறான், மனைவின்னு போனா அடிமையாயிடுறான், கணவன் போனா அடிமையாயிடுறான்.
ஆமாம். ம். நீங்க சொல்ற மாதிரி இப்பதான் எல்லா சொந்த குடும்பத்திலயும் ஒட்டு விடாம இருக்கலாம் அப்படிங்க. யார் மேல பாசம் அன்பு இது எதுவும் இல்லை. நம்ம கடமை என்ன அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
அன்புன்னு ஒண்ணு சும்மா வாயில இருக்கும், நிஜத்துல இருக்காது.
ம். ம்.
நீ கஷ்டப்பட்டீன்னா உன் ப உன் உன் அண்ணன் வீடு பெரிய கோடீஸ்வரனா இருந்தா உனக்கு சரி நம்ம தங்கச்சி கஷ்டப்படுது, நம்ம தங்கச்சியை நம்மள மாதிரி பணக்காரன் ஆக்கலாம்னு ஆக்க மாட்டான்.
ம் ம்
நான் அன்பா இருக்கிற தங்கச்சி மேலன்னு சொல்லுவான்.
ம்
இது அதே மாதிரி தம்பி கஷ்டப்படுறான்னா எந்த அக்கா தங்கச்சி கஷ்டம் அவனுடைய கஷ்டத்தை ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆமாம்.
இது மனிதன் தான் வாழணும், அவ்வளவுதான். அதுக்காக பிறரை சார்ந்து உதவி கேட்பான்.
ம்
ஆனா யாருக்கும் உதவி செய்ய மாட்டான். இது மனிதனுடைய இயல்பு.
ம் ஆமாம்.
அதனால நம்ம நம்மளை நம்பி வாழணும், மற்றவனை நம்பி வாழக்கூடாது.
உங் உங்களை பார்த்து உங்கள் ஸ்பீச் கேட்டு.
உன்னை நம்பு, கடவுளை நம்பு. மீதி உலகத்துல யாரு அண்ணன் தம்பி தங்கச்சி பொ புள்ள பொண்ணு யாரையும் நம்பாத.
ஆமாம்
இதாம்மா நான் சொல்லிங்க. பாசத்துக்கு நீ அடிமையாயினா டெய்லி மரணம் அடைவ.
ஆமாம்.
ஏங்கி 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 மரணம் அடைவ.
இல்லை, நீங்கள் சொன்னதுக்கப்புறம்.
காமத்துக்கு அடிமையாயின்னா அது ஏக்கமாயி அது நோயாளியாவே மாத்திடும் இல்லையா?
ஆமாம்,
ஆசைக்கு அடிமையானீன்னா எதெல்லாம் உனக்கு கிடைக்காதோ அது மேலெல்லாம் உன் மனசை செஞ்சு ஆசைப்பட்டு அழிவு.
எல்லாம் அடிபட்டு வெளியில் வந்தாச்சு.
அதனால இந்த மூணு விஷயம், ஆசை, பாசம், காமம், இந்த மூணு விஷயத்தை விட்டு விலகி வந்தீங்கன்னா நீங்க அமைதியோட வாழலாம், ஆண்டவனோட வாழலாம்.
ஆமாம் ஆமாம், இப்போதான் புரியுது.
ஆமாப்பா, உனக்குள்ளவே இருள் இருக்குது. அந்த இருளை விளக்கிறதுக்கு தான் ஒளியை த உபதேசம் கொடுக்கணும். அந்த உபதேசத்தை சீராக செய்தால்தான் அந்த இருள் விலகும், ஒளி தெரியும், நீ யாருன்னு தெரிஞ்சுப்ப. இருட்டில் ஒரு பொருள், இது என்ன பொருள்னு தெரிஞ்சுக்க முடியாது, வெளிச்சத்தில் தான் தெரிஞ்ச முடியும். இப்போ கடவுளுன்ற பொருள் நீ இருளில் இருக்கிறதால அது எப்படி இருக்குது, என்னவாகுது, ஏதா இருக்குதுன்னு தெரியாது. அப்போ நீ ஒளியாகும் போது அந்த ஒளியை பார்க்கும்போது ஓ இதுதான் அது, அதான் இதுன்னு புரியும். அதனால முதல்ல இருளை விளக்கிறதுக்கு வழியை சொல்லி கொடுக்குறோம். அந்த இருளை விளக்கிறதுக்கு வழி தேடி பயணம் பண்ணுங்க. ஆனா உபதேசம் வாங்கணும்னு அந்த இருளை குரு குரு உபதேசம் கொடுத்தாரு, இருளெல்லாம் போயிடுச்சு, இப்ப நம்ம ஒளியில இருக்கிறோம். தன்னையே தான் ஏமாத்திக்காதீங்க. எந்த கொம்பனாலையும் பண்ண முடியாது. காலங்கள் தேவை இருக்குது. உனக்குள்ள இருளை விளக்கிறதுக்கு காலங்கள் வேணும். அந்த காலங்கள் கடக்கிற வரைக்கும் நீ ஓயாம அந்த பாடத்தை பண்ணணும். பண்ணும்போது தான் அந்த இருள் போகும், உனக்குள்ள அந்த ஒளி உருவாகும். அந்த ஒளி உருவானாதான் கடவுள் எந்த ஒளின்றது புரியும். அது வரைக்கும் புரியாது. அதனால கொடுக்கிற பாடத்தை சீரா செய்யுங்க, உண்மை ஒரு நாள் விளங்கும்.
அந்த வெட்ட வெளி வெட்ட வெளியும் இருளும் எல்லாம் ஒன்னா சேர்ந்தது.
வெட்ட வெளின்றது என்னது, என்ன அப்படின்னா என்ன?
வெட்ட வெளின்றது எதுவுமே இல்லாம
இப்போ இங்கேருந்து இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது?
கண்ணுக்கு தெரியாதது எல்லாம்.
இல்லப்பா, இங்கேருந்து பார்த்தா என்ன இருக்குது?
பில்டிங் இருக்கு, கேட் இருக்கு,
இங்க கீழே விட்டுட்டுப்பா, மேலே பாரு,
வானம் தெரியும்.
வானம் வானன்னு ஒன்று இருக்குதா?
ஆனை இது சாமி.
பின்ன என்ன தெரியுது? வெளி.
வெளி.
அதான் வெளி, அதான்பா வெட்ட வெளி. கண்ணில் எதுவுமே படாம இருக்குதோ, எந்த உருவம் படாம இருக்குதோ அதான் வெளி. அது இங்கேயே இருக்குது, நீ இருக்கிற இடத்துலயே இருக்குது, அங்க ஒண்ணும் இல்லை, நீ இருக்கிற இடத்துலயே இருக்குது. இப்போ உன்னை சுத்தி என்ன இருக்குது?
காலியான இடம்.
வெளி.
வெளி வெளி.
அப்போ வெளி இல்லாத இடமே இல்லை, எல்லாருக்கிட்டும் ஒரு வெளி இருக்குது. அந்த வெளியிலேருந்து விலகி வெளியே வரணும். அதுக்கு பாடம் அவசியம் பண்ணணும். ஒரு டாக்டர் இருக்கிறார், அவர் சொல்றாரு, ஐயாயிரம் பேரை நான் தாங்க காப்பாத்தினேன்றார். போயிடுச்சு சொல்றான் டாக்டரை பார்த்து, ஐயா நீங்க கடவுள் ஐயான்றான். செத்து போயிட்டேன்னு சொல்றான், அந்த பாவி தான் கொண்டு போட்டான்றான். இல்ல, இது ரெண்டுக்குமே நீங்க காரணமே கிடையாது.
ஆமா.
ஆனா நீங்களே காரணம் ஆக்கி நினைச்சுக்கிறீங்க.
ஆ.
உள்ள இருக்கிறது போனோன்னு முடிவு பண்ணா வாராலும் தடுக்கவே முடியாது. ஐம்பது பேரை காப்பாத்தின வைத்தியரும் செத்து போறாரு. ஐம்பது பேரை காப்பாற்ற அவர் இங்கே இருக்கிறது தானே.
இருக்க மாட்டாரு. ம்.
ஐ ஐயாயிரம் பேரை காப்பாத்தின எம்பிபிஎஸ் டாக்டர் இங்கே இருக்கிறது தானே. இல்ல எம்பிபிஎஸ் டாக்டர் அவர் ரொம்ப நாள் ஒரு தொண்ணூறு வயசு வரைக்கும் இருந்தாருன்னு இருக்கிறார். நான் முப்பது வயசுல சாவறான், இருபது வயசுல சாவறான், ஐம்பது வயசுல சாவறான். அப்போ இந்த டாக்டர்ன்றதோ வைத்தியம்ன்றதோ உடலுக்கு பண்ண முடியும், உயிருக்கு பண்ண முடியாது. உயிர் வெளியே போகணும்னு முடிவு பண்ணிச்சுன்னா எந்த டாக்டர் வைத்தியமோ டாக்டருக்கே செல்லாது. அதனால இந்த மனக்குழப்பமே உங்களுக்கு தேவையில்லை. என் கடமையை நான் செய்யறேன், அது பிழைக்குதோ போலியோ அது கடவுளுடைய விருப்பம்னு விட்டுட்டு போகணுமே தவிர நான் தான் காரணம் நான் தான் காரணம்னா உனக்கு மன வருத்தம் வரும். ஒரு நேரம் சந்தோஷம் வரும், பல நேரம் வருத்தம் வரும். அதனால அந்த எண்ணத்தை வளர்த்துக்காதீங்க. அதை விட்டுட்டு என் கடமையை நான் செய்யறேன் அப்படின்னு நினைங்க. அதே நேரத்தில் செத்து போனவரை படுக்க வச்சு போட்டு பத்து நாளைக்கு வச்சுக்கின்னு காசு வாங்காதீங்க. அது ரொம்ப பாவம், அது எல்லாத்த விட. அந்த மாதிரி வாங்குறத மறந்துடுங்க. மறந்துட்டு நம்ம உங்க உங்க த தொழில் தர்மத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க நடங்க. அதுதான் தர்மம். சொல்லுங்க, சொல்லுப்பா.
இப்ப நான் இன்னொரு கேள்வி ஐயா. இப்போ வந்துட்டு ஒருத்தவங்க வந்துட்டு ஹார்ட் நின்று போயிட்டு சுவாசம் எடுக்க முடியாம வராங்க.
சரி,
நாங்க வந்துட்டு சுவாசம் எடுக்கிறதுக்காக வென்டிலேட்டர் மிஷின்ல கனெக்ட் பண்றோம்.
ஆமா,
பிறகு ஹார்ட் துடிக்கிறதுக்காக மருந்துகளும் நாங்க வந்துட்டு ஐசியூல போட்டுட்டு இருபத்தி நாலு மணி நேரம் போயிட்டு இருக்கு.
செலுத்துறீங்க செலுத்துறீங்க செலுத்துறீங்க.
ஆஹ் அப்போ கோமால இருக்கிறாங்க.
ஆ,
அந்த நேரத்துல அவங்களுக்கு என்ன நடக்குது?
ஒண்ணுமே நடக்காதுப்பா.
ம்.
ஏன்னா கோமான்றது என்ன அப்படின்னு நீங்க பார்க்கணும். என்ன சொல்றீங்க கோமாவை? கோமாவை என்னன்னு சொல்றீங்க நீங்க? பேர் வச்சுக்கிறீங்க, அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறீங்கல்ல, அதுக்கு என்ன பேர் வச்சுக்கிறீங்க?
ஆமா, அவங்க சுயநினைவு இழந்து போயிட்டாங்க.
மூளைச்சாவு அப்படின்றீங்க இல்ல?
ம். ம். ஆ, அதுதான் மூளைச்சாவு அதுக்கப்புறம் வரும்.
அதான் சொல்றீங்க.
இல்ல, அதுக்கப்புறம் வருது. ஆ.
அப்போ இந்த கோமாவுனுடைய ஸ்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மனமற்ற நிலை. மனம் இருந்தால்தான் நீ ஊசி குத்தனா நோவது தெரியும்.
ஆ.
ஆப்ரேஷன் பண்றது தெரியும்.
தெரியும்.
என்னதான் மயக்க மருந்து கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணா கூட கொஞ்சமாவது எறும்பு கடிக்கிற மாதிரியாவது அந்த வலி தெரியும், மனம் இருந்தால்.
ஆ.
ஆனா மனம் இல்லாத நிலையாச்சுன்னா நீ காலையே வெட்டி எடுத்தா கூட அவருக்கு தெரிய போறதில்லை. ஏன்னா மனம்ன்றது அங்க செத்து போச்சு, அதுதான் மூளைச்சாவு.
மூளை.
ஆனால் ஆன்மா இருக்குது உடல்ல, உயிர் போக இன்னும் நேரம் வரல.
ம்.
அதனால அது கோமா ஸ்டேஜில் பட்டும் கிடக்குது. எது இது போனா எனக்கு பசிக்குதுன்னு கேட்காது, எதை கொடுத்தாலும் சாப்பிடாது.
ஓ சரி.
ஆனா பத்னியா ஒன்னா பட்டும் கிடக்கும்.
ஆ சரி.
அந்த கால நேரம் வர வரைக்கும் அது இழுத்துக்கினே இருக்கும். கால நேரம் வந்தோடனே அது எகிரிடும்.
ஓ சரி. ம்.
இதை டாக்டரால சரி பண்ண முடியாது.
சரி பண்ண முடியும்.
ஆனால் ஹார்ட் பம்பிங் அப்படி இல்லை.
ஆ.
ஹார்ட் பம்பிங் வேற. ஹார்ட் பம்பிங் எப்படின்னா அது ஸ்டக்காய் நிற்கும்.
ம்.
ஸ்டக்காகி நிற்கும் போது நீங்க அந்த வெண்டிலேட்டரை வச்சு கொடுத்துட்டு ப்ரெஸ்ஸிங் பண்ணும்போது அந்த ஸ்டக்கை வந்து ஓப்பனிங் ஆகிடும்.
பண்ணிடுறேன். ம்.
ஓப்பனிங் ஆகும்போது மூச்சு வர ஆரம்பிச்சிடுது.
ஆ.
இது எப்படின்னா குழந்தை பிறக்குது தெரியுமா, அப்ப அந்த தொப்புல கட் பண்றீங்கல்ல, அதுக்கு ஒன்றும் உணர்வு இல்லாத விழுந்துடும் இல்லையா, மூச்சு கிடையாது.
ஆமாம். ம். கிடக்கும். ம். ஆமாம். ம்.
அப்போ அதுக்கு பேர் என்ன, போனமும் கிடையாது, அது குழந்தையும் கிடையாது.
கிடையாது. பிண்டம்.
ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு பேர் இருக்குது, அதுக்கு பிண்டம்னு பேர் இருக்குது இல்ல.
பிண்டம். ஆமாம். ம்.
அப்போ அந்த தண்ணி தெளிச்சியோ இல்லை அதை தட்டும் போதோ அது ஆணுது, ஆணும் போது அதுக்கு மூச்சு இயங்க ஆரம்பிச்சது. அதுல இருந்து சாகிற வரைக்கும் இயங்குது.
இயங்கிட்டு இருக்கு.
அதே வேலையை தான் நீங்க செய்றீங்க.
ஆ.
அந்த மாரை பிடிச்சி ப்ரெஸ்ஸிங் பண்ணும்போது அந்த அடப்பாகப்பட்டது பம்பிங்கில் எடுத்துக்குது,
ஆமாம். அப்ப அந்த நேரத்துல உயிர் இருக்கிறனால தான் அவங்க எடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ பிழைக்க முடியுது.
ஆ.
உயிர் இல்லைன்னா எவ்வளோ போட்டாதுனால பிழைக்க முடியாது.
ஓ சரி.
இது ஏன்னா என்னை வளர்த்த அம்மா நல்லா இருந்தாங்க. ஆர்ட்டில் இந்தியாவிலேயே ரயில் ஹாஸ்பிட்டல் தான் ஃபஸ்ட்டு.
ம்.
வேற ஹாஸ்பிட்டல்லாம் ஆர்ட்டெல்லாம் அப்புறம் தான்.
ஆ.
ரயில் ஹாஸ்பிட்டல் தான் ஆர்ட்டு பெஸ்ட் இடம். அப்போது அவங்க நல்லா இருந்தாங்க. ஐசிலேருந்து ஆர்டினரி பெட்டுக்கு இது மாற்றிட்டாங்க, நல்லா இருக்கிறாங்க, வந்துட்டோம். அவங்க படுத்துக்கினே இருந்தவங்க எப்படியோ பெட்லேருந்து பரண்டு கீழே விழுந்துட்டாங்க.
ஆ.
விழுந்துட்டோன்னே அங்கே யாரும் இல்லை, டாக்டர்ஸ் தாங்கிறாங்க. உடனே தூக்கி போட்டு அவங்க அந்த மாரை மேக்சிமம் முடிஞ்ச அளவுக்கு ப்ரெஸ்ஸிங் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே எனக்கு மெசேஜ் வந்து நான் போய் நிற்கிறேன். அவர் டாக்டர் ப்ரெஸ்ஸிங் பண்ணுறாரு. ப்ரெஸ்ஸிங் பண்ண கூட வரல. அவர் சொல்லிட்டாரு, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியல, பரவாயில்ல விட்டுடுங்கன்ட்டேன்.
ஓ சரி.
ஏன்னா அது போகணுன்னு முடிவு பண்ணிடுச்சு.
முடிவு பண்ணிட்டு.
இதை டாக்டரால் நிறுத்த முடியாது.
அப்ப நாங்க இப்படி பண்றதெல்லாம் சரியா தப்பா? ஆ.
முயற்சிகள் உங்களது, முடிவுகள் அவந்து.
ஓ சரி சரி.
அதனால முயற்சி முடிவும் உங்களுதாகாது.
ஆஹா.
முயற்சி மட்டும்தான் நீங்க பண்ண முடியும், முடிவு வந்து இறைவன் தான் பண்ணணும்.
ம்.
அதனால நீங்க முயற்சிகளை பண்ணிக்கினே இருங்க, உங்க உங்க தொழில தானே.
ஆமா.
அதனால முடிவை இறைவன் பண்ணிப்பான். ஏன்னா இறைவன் வந்து நூறு பேர் சாகணும்னு நினச்சி நிற்பான். நீங்க ஐநூறு பேருக்கு வைத்தியம் பண்ணுவீங்க, நானூறு பேர் பொழைப்பானே.
ஆ,
அப்ப அது உங்களுக்கு நல்லது தானே, சிறப்பு தானே.
அப்ப அது அந்த ப- அந்த புண்ணியமே எங்களுக்கு அது வருமா அது?
கண்டிப்பா.